முப்பத்தி ஒரு ஆண்டுகள் கருணாநிதியை உயிராக நேசித்த தன்னை கொலைகாரன் என பழை சுமத்தி திமுகவிலிருந்து வெளியேற்றினார்கள் என்று கூறியுள்ள வைகோ மதிமுகவை தாம் விருப்பப்பட்டு தொடங்கவில்லை என்றும் நிலைமை தன்னை அங்கே தள்ளியதாகவும் தெரிவித்துள்ளார் மதிமுக சார்பில் விழுப்புரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார் ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேன்மைக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து பாடுபட்ட நான் கொலைகாரன் தலைவரையே கொலை செய்ய சதி செய்தவன் என்று அந்த கட்சியில் இருந்து தூக்கி எறியப்பட்டேன் இருபத்தைந்து முறை திமுக போராட்டங்களில் கைதாகி சிறை சென்றேன் அரசியல் சட்டத்தையும் கொலித்துவிட்டு சிறை சென்றேன் இந்த கட்சியை நான் உருவாக்கவில்லை நிலைமை என்பதை தள்ளிற்று நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்று கனவிலும் நினைத்ததில்லை திமுகத்தை அர்ப்பணிக்கவும் இருந்தேன் நான் துரை வைகோ அரசியலுக்கு வரக்கூடாது என்று தாம் கூறியிருந்த நிலையில் கட்சியின் தொன்னூற்று ஒன்பது விழுக்காட்டினர் வாக்களித்து அவரை தேர்ந்தெடுத்ததாகவும் ஆனால் தாம் தான் பழை சொல்லிற்கு ஆளாகி நிற்பதாகவும் வைகோ தெரிவித்துள்ளார் நூத்தி ஆறு பேர் ஓட்டு போட்டார்கள் அதில் நூத்தி நாலு பேர் அரசியலுக்கு துறை வர வேண்டும் என்று தீர்ப்பளித்திருந்தார்கள் கட்சியின் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் ஒரு முடிவெடுக்கும் போது அதை நீங்கள் எப்படி தடுக்க முடியும் அந்த சூழ்நிலையில் அவன் அரசியலுக்கு வர நேர்ந்தது நான் விரும்பவில்லை வரக்கூடாது என்று சொன்னேன் ஆனால் வந்தசனால் இன்று பழிச்சொல்லுக்கு சொல்லுக்கு நானாகி நிற்கிறேன் வாரிசு அரசியல் பேசியவர் என்று நான் நூத்தி நாலு பேரும் பழி சொல் ஆளாகவில்லை ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்